அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த கிளீன் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற திட்டத்தின் கீழாக ஜனாதிபதி அவர்கள் நாட்டை சுத்தப்படுத்துவது, அதாவது தூய்மைப்படுத்துவது, நான் சொல்ற மீனிங் வந்து தூய்மைப்படுத்துவது, அந்த ஒரு தூய்மைப்படுத்துவது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மீனிங்லையும் நாட்டை கிளீன் பண்றது, அதாவது கழுவி சுத்தமாகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 2-3 மீனிங்ல சில சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து 2-3 டேஸ் முன்பாக ஒரு பயணம் போய் வரும்பொழுது, ஓகே, அருகில் தான் ஒரு பயணம் போய் வரும்பொழுது இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் என்கிட்ட கழிச்சிட்டு வந்துட்டே இருந்தாங்க. அப்போ நான் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள்லாம் அண்மையில நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்போ இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமா பயங்கரமா எல்லா இடத்துலயும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடந்துட்டே இருக்குங்க, யார் யாரை சுடுறாங்கன்னே தெரியலங்க அப்படிங்கிற மாதிரி கதைச்சிட்டு வந்தோம். ஆனா அதில் ஒருத்தர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, யாரும் யாரும் சுடலைங்க, அதாவது இங்க சாகிறவங்க எல்லாமே ட்ரக்ஸ் யூஸ் பண்றவங்க, ட்ரக்ஸ் விற்கிறவங்க, ட்ரக்ஸ் மாஃபியாவை சேர்ந்தவங்க, ட்ரக்ஸ் எடுத்து வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்க, ட்ரக்ஸ் நெட்வொர்க்ல உள்ளவங்க. அதனால நீங்க எதுக்கு அதை நினைச்சு கவலைப்படுறீங்க? இங்க நல்லவங்க யாரும் சாகலைங்க. நாட்டுல நடந்த இந்த வருஷத்துக்குள்ள நடந்த 90 துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுக்கு மேல இறந்தவங்க யாருமே நல்ல குடிமகன்களே கிடையாது, நல்ல நல்ல ஆட்களே கிடையாது, எல்லாமே ஒரு நெட்வொர்க்கை சேர்ந்தவங்க அப்படின்னு பொழுதுதான் எனக்கு கொஞ்சம் இதா இருந்துச்சு. ஆஹா, அப்ப இது கிளீன் ஸ்ரீலங்காக்குள்ள வருமா அப்படின்னு நான் என்ன நானே கேட்டுக்கிறேன். ஜஸ்ட் ஜோக்கா தான் சொன்னேன், சீரியஸா எடுத்துக்காதீங்க, ஓகேவா? சரி, இதெல்லாம் போக இப்போ இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் மூலமாக அந்த வகையில பார்த்தா தான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழே ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையின் கீழ் இன்னையில இருந்து வர்ற ஏப்ரல் வரைக்குமே நான் நேத்து சொன்ன மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடிய, இலங்கையினுடைய தலைநகரத்தில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பஸ் ஸ்டாப், அதாவது மத்திய பேருந்து நிலையம் வந்து நவீனமயமாக்கப்பட இருக்கு அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆரம்ப நிகழ்வுகள் வந்து நடந்திருந்தது. இந்த நிகழ்வுல ஜனாதிபதி AKD அவர்கள், போக்குவரத்து பெருந்தெருக்கள் துறைமுகம் சிவில் விமான அமைச்சர் வந்து பிமல் ரத்நாயக்க அவர்களும், இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி மகேஷ் குணதிலக உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த நிகழ்வுல வந்து பங்கேற்றிருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி 6 தசாப்தங்களுக்கு முன்பாக, அதாவது இந்த பஸ் ஸ்டாப் வந்து எப்ப கட்டப்பட்டதோ அதுக்கப்புறம் இதை வந்து ரெனோவேஷன் பண்ணவே கிடையாது, அப்படியே தான் இருந்தது. இந்த நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கிட்டத்துல போற பஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கம்பா டிஸ்ட்ரிக்ட்ல போற பஸ் ஹால்ட் எல்லாம் வந்து மேல வந்து இரும்புகள் எல்லாம் உடஞ்சி விழுந்திருக்கும். பாத்ரூமுக்குள்ள போனா அங்க பாத்ரூமுக்குள்ள போக முடியாது. இலங்கை போக்குவரத்து சபையை சேர்ந்த ஊழியர்கள் தங்குற இடம் எல்லாம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி போயிருக்கும். இப்படி அசுத்தங்கள் இருக்கும், ஓரளவு அசுத்தம் இருக்கும், பெரிய லெவல்ல எல்லாம் இல்ல, ஆனா சில கட்டிடங்கள் வந்து டேமேஜ் ஆகிருக்கும். அப்ப அதையெல்லாம் வந்து நவீனமயப்படுத்துறதுக்கு தான் இந்த 10 மாத கால பகுதி வந்து அரசாங்கம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்ப அந்த வகையில தான் இந்த 60 வருஷத்துக்கு அப்புறமா நவீனமயப்படுத்தும் பணிகள் வந்து நடக்க இருக்கு. அரசாங்கம் வந்து இதுக்கு 425 மில்லியன் ரூபாய் வந்து செலவிடுறாங்க. இதை வந்து நவீனமயமாக்குற பணிகளை வந்து யாரு பண்றாங்க அப்படின்னா இலங்கையினுடைய விமானப்படையினர் தான் இந்த நவீனமயப்படுத்தும் பணிகளை வந்து மேற்கொள்ள இருக்காங்களாம். சரி, இந்த நாளைக்கு நான் நினைச்சேன், இந்த இப்போ டெம்பரரியா இருக்குல்ல பஸ் ஸ்டாப்பு, அந்த இடத்துக்கு கொஞ்சம் போய் வரலாம், எப்படி இருக்கு, எவ்வளோ சிடிபி பஸ் இருக்கு, எவ்வளோ ப்ரைவேட் பஸ் இருக்கு, இதெல்லாம் வந்து ஒரே இடத்துல நிறுத்த முடியுமா, எப்படி வந்து தூர பயணிகளுக்கு வந்து போவாங்க, எப்படி டைமை வந்து மேனேஜ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது எனக்கும் பல கேள்விகளா இருக்கு. இப்போ இருக்கிற டெம்பரரியா இருக்கக்கூடிய பெஸ்டியன் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனியார் பஸ் ஸ்டாப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் போதிராஜ மாவட்ட 100 அடி வீதியிலையும் வந்து இந்த சிடிபி பஸ்ஸை வந்து நிறுத்தி வைக்க போறாங்க இந்த 10 மாசத்துக்கு அப்படின்னு போர்டு போட்டாங்க. அந்த ஏரியா ஃபுல்லா மூடி இருக்கு. நம்ம நாட்டுல வந்து நான் நேற்று சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் மக்கள் வந்து இந்த பஸ் ஸ்டாப்பை வந்து யூஸ் பண்றாங்க. மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட் இல்லையா? அப்போ 1000 1500 பஸ் வந்து அங்க இருந்து போகுது வருது அப்படின்னும் பொழுது இந்த இடத்த டெம்பரரியா இன்னொரு இடத்துக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் இடத்துக்கு வந்து கொடுக்கும் பொழுது அங்கேயும் ஒரு சன நெரிசல் இருக்கும் இல்லையா? அப்ப ஆட்கள் வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, என்னங்க நீங்க போற இப்ப எங்களுக்கு இப்ப பஸ் ஸ்டாப்ல நிறைய கடைகள் இருக்கும், குட்டி குட்டி கடைகள், நொறுக்கு தீனி விற்கிற கடைகள், பழங்கள் விற்கிற கடைகள், இந்த மொபைல் அக்சசரிஸ் விற்கிற கடைகள்லாம் இருக்கும் இல்லையா அந்த பெட்டா பஸ் ஸ்டாண்டுக்குள்ள. இப்ப இந்த கடைகள் வந்து பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. என்னன்னா இந்த நவீன படுத்தல் திட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்ப அவங்க வந்து கடைகள் போட்டுக்கலாம். அப்படி அரசாங்கம் யாரோ வயிற்றுலையும் அடிக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இப்படி இருக்கும் பொழுது ஆட்கள் வந்து இதுக்கு கொடுக்குற கமெண்ட்ஸ் என்னன்னா, இது சரியில்லைன்னு யாருமே சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு பல செய்திகளை நான் பார்க்கும் பொழுது எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னா, ஆவுன்னா புது ரக வாகனங்கள் எல்லாம் இறக்குறீங்க, இம்போர்ட் பண்றீங்க, பணக்காரர்கள் பக்கம் மட்டும்தான் திரும்பி பாக்குறீங்க, ஆனா ஏழை மக்கள் அன்றாடம் வந்து புழங்கக்கூடிய இடமான பஸ் ஸ்டாப்பை நீங்க செய்றீங்களே, எந்த கவர்மெண்ட் இது வரைக்கும் கொஞ்சம் கூட திரும்பி பார்க்கல, இதை வந்து நவீனமயப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு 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 இன்ட்யூஷன் வந்திருக்கும் எப்போவே, இதை பண்ணணும் இதை பண்ணணும் இதை பண்ணணும் எப்போ அவங்க எழுதி வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த திட்டம் வந்து ரொம்பவே போற்றத்தக்க கூடியதாக என்ன சொல்றாங்க எல்லாரும் வந்து பாராட்டுறாங்க, நல்லா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி. அப்ப அந்த வகையில தான் இன்னைக்கு இந்த திட்டம் வந்து புனரமைப்பு திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா. இப்போ உங்களுடைய கருத்து வந்து ஓகேன்னு தான் இருக்கும். என்னங்க நீங்க 10 மாசம் அங்க ஏழைகள் கடைகள்ல போட்டிருக்கிற வயிற்று அவங்களுடைய வயிற்றுல அடிச்சுட்டு நீங்க அவங்களுடைய பிசினஸை கெடுத்துட்டு கவர்மெண்ட்டுக்கு இதெல்லாம் தேவையா, எவ்வளோ பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பார்க்காம கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் அப்படின்னு கீழே நீங்க பெட்டா பஸ் ஸ்டாண்டை போய் கை வச்சிருக்கீங்க, இதெல்லாம் 10 மாசத்துல முடிகிற காரியமா அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லும். சொன்னாதான் அது எதிர்கட்சி, அதுதான் அதனுடைய பண்பு. ஆனாலும் அவங்க பண்றாங்களே பாப்போமே, சரி என்னதான் பண்றீங்கன்னு பாப்போமேப்பா அப்படிங்கிறதும் இருக்கு. சரியா? இது போக மருதானை ரயில்வே ஸ்டேஷன் இதையும் வந்து புனரமைக்கும் பணிகளை வந்து இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அதாவது இப்ப புகையிரதத்துல போறது ஒரு பாதுகாப்பான விஷயம், புகையிரத கடவைகள்ல எப்படி கடக்கிறது, அங்க உள்ள ஒளி சமிக்ஞைகள், இப்படி பல விஷயங்களை வந்து திருத்தி அமைக்கக்கூடியது மாதிரி இந்த சுற்றுலா பயணிகளை வந்து ஈர்க்கிற வகையிலையும் வந்து புகையிரத கடவைகள், புகையிரத நிலையங்களை வந்து புனரமைக்கும் திட்டங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காங்க கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழாக. இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து நான் சொல்வேன். ஸோ பார்க்கலாம், இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கு, நல்லதாவே முடியட்டும் அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புகிறோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நம்ம நாட்டுல ட்ரக்ஸு, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஐஸ் அப்படிங்கிற, நம்ம ஐஸ் அப்படின்னாலே முன்னாடிலாம் நம்ம ஐஸ் பழம் குடிக்கிறது அப்படிங்கிறதான். இப்போ ஐஸ்னாலே ரொம்ப பயந்த ஒரு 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 ஆளை நம்ம வந்து மாறிடுறோம். இந்த வகையில பார்த்தீங்கன்னா இலங்கையில மிகப்பெரிய கேங்ஸ்டர் டீமை வந்து கடந்த மாசம் உங்களுக்கு தெரியும் 5 பேர் அரெஸ்ட் பண்ணி இங்க கொண்டு வந்து பிடிஏவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் விசாரிக்கிற விசாரணை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு விஷயம் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. கடந்த 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6 மித்தெனியில் இருக்கக்கூடிய ஐஸ் போதைப் பொருட்களை தயாரிக்கக்கூடிய ரசாயன பொருட்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களா 50,000 கிலோக்கு மேலன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டைம்ல நம்ம நாட்டில் இருக்கல, அதனால அதை பத்தி பேசல. அதே மாதிரி தான் இன்னைக்கு இன்னொரு செய்தி வந்து வந்திருக்கு. என்னன்னா, இந்த கெஹல் பத்ர பத்மே கூட குடு நிலங்கன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவரை தானே அரெஸ்ட் பண்ணாங்க. இவரை பாணந்துறை நிலங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது பாணந்துறை பகுதிகளில் நடந்த குற்றச்சம்பவங்கள், துப்பாக்கி சுட்டு சம்பவங்கள், போதைப் பொருள் சம்பந்தமான பல சம்பவங்களுக்கு இந்த குடு நிலங்க தான் காரணமா. இப்ப இந்த குடு நிலங்கை கிட்ட விசாரிச்சிருக்காங்க அந்த கொஞ்ச நாட்களாக. விசாரிச்ச உடனே அவர் சொன்ன விஷயத்தின்படி ஹம்பாந்தோட்டையில மயூரபுர பகுதியில வந்து ஒரு ஐஸ் போதைப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய இடத்த, வீட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா குடு நிலங்க வந்து இந்த எம்பிலிப்பிட்டிய சுரங்க அப்படிங்கிற ஒருத்தரோட டீட்டெயிலை வந்து களுத்துறை மாவட்ட குற்றவியல் பிரிவினருக்கு வந்து சொல்லியிருக்காரு. இப்படித்தான் இப்ப இவங்களை புடிச்சு வச்சிருக்காங்கல்ல, இப்படிதான் எம்பிலிப்பிட்டிய சுரங்கன் ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் நீங்க விசாரிங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த களுத்துறை மாவட்ட குற்றவியல் பிரிவினர் என்ன பண்ணிருக்காங்கன்னா எம்பிலிப்பிட்டிய சுரங்கையை வந்து கைது செஞ்சிருக்காங்க. இந்த எம்பிலிப்பிட்டிய பாருங்க, நெட்வொர்க் எப்படி போகுது பாருங்க. இந்த எம்பிலிப்பிட்டிய சுரங்கையை வந்து பிடிச்சி அவரை விசாரிச்ச விசாரணையில பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க இன்னொருத்தர் இருக்காருங்க இந்த நெட்வொர்க்ல அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளவாய கிரிய கொல்லாவையை சேர்ந்த 20 வயதான சம்பத் பண்டார அப்படிங்கிற ஒரு பேரை வந்து சொல்லியிருக்காரு. இந்த சம்பத் பண்டாரையை வந்து அதுக்கப்புறம் இவங்க பிடிச்சிருக்காங்க பாருங்க. கெஹல் பத்திர பத்மே, குடு நிலங்க, எம்பிலிப்பிட்டிய சுரங்க, அதுக்கப்புறமா சம்பத் பண்டார. இவரை பிடிச்சி பார்த்தா இவரை வந்து அருகொடையில வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் சொல்றாரு என்னன்னா, மயூரபுர பகுதியில, அம்பாந்தோட்ட மயூரபுர பகுதியில ஒரு வீடு வந்து இருக்கான். இந்த வீட்டுல வந்து 3 ஈரானியர்கள் வந்து ஒர்க் பண்ணாங்களாம் அந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கு. இப்போ அந்த ஈரானியர்கள் வந்து நாட்டை விட்டு ஓடிட்டாங்க அப்படின்னும், கிட்டத்தட்ட இந்த வீட்டுல 3 ஈரானியர்கள் ஐஸ் தயாரிச்சதாகவும் பின்னர் கெஹல் பத்ர பத்மேவின் தரப்பினருக்கு 14 கிலோகிராம் ஐஸ் வித்ததாகவும் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வீட்டை வந்து சோதனையிட்டு இருக்காங்க. மயூரபுர பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வீட்டை சோதனையிட்ட போது கிட்டத்தட்ட 52 லிட்டர் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ரசாயனங்கள் பார்த்தீங்கன்னா ஐஸ் போதை பொருள் தயாரிக்கக்கூடிய ரசாயனங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கான். அதோட அங்கிருந்து போதைப் பொருள் தயாரிப்பதற்காக பல இடங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள தயாரிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருளை கொண்டு சென்றதாக சந்தேகிக்கப்படும் ஒரு மோட்டார் வாகனத்தை, ஒரு காரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இவரை வந்து பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தி இருக்காங்க. இப்படி நிறைய பிரச்சனை. இப்ப பாருங்க, அந்த 5 பேர்ல இருந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து வந்திருக்கு. இப்ப நேத்து பெக்கோ சமன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, இந்த பெக்கோ சமனை வந்து விசாரிச்சு அவர் கூட தொடர்பான ஒருத்தரை நேத்து பிடிச்சிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவர்கிட்டயும் சில கைத்துப்பாக்கிகளை வந்து கைப்பற்றி இருக்காங்க. இப்படி போதைப் பொருள் நெட்வொர்க்ன்றது நேத்து NPP MP ஒருத்தர் சொல்லியிருக்காரு என்னன்னா, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய போதைப் பொருளை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம பண்ணாலும் 10 வருஷத்துக்கு தேவையான போதைப் பொருட்கள் நாட்டுக்குள்ள இருக்குங்க. அதை வெளியே கொண்டு வரதே ரொம்ப கஷ்டம். என்னன்னா இன்னொரு விஷயம், நிறைய பாடசாலைகள்ல இருந்து போன் கால் வருதா என்னன்னா, மாணவர்கள் வந்து யூஸ் பண்றாங்க. மாணவர்கள்ல இருந்து போதைப் பொருளை வந்து விடுவிக்கணும் ஃபர்ஸ்ட். அப்போ இருக்கக்கூடிய தேங்கி நிற்கக்கூடிய, இப்ப நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா எல்லாமே இம்போர்ட்டட் தான். கடல் வழியாக கரையோரம் வழியாக போதைப் பொருட்கள் வந்து இம்போர்ட் ஆகுது நம்ம நாட்டுக்கு. ஆனா கடைசியில பார்த்தா நம்ம நாட்டிலேயே அதை தயாரிக்கிறதுக்கு ரசாயன பொருட்களை கொண்டு வந்து இங்கேயே தயாரிக்கிறாங்க அப்படின்னா பாத்துக்கங்களேன். இதுதான் இங்க உள்ள மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இது இப்படி இருக்கும் பொழுது இன்னொரு செய்தியை வந்து நான் கேள்விப்பட்டேன்னா, இந்த போதைப் பொருள் தொடர்பாக 2024ஆம் ஆண்டுல கிட்டத்தட்ட இந்த போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களோட 2,28,450 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவர்கள 68,132 பேர் ஐஸ் போதைப் பொருள் பயன்பாடு தொடர்புல வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இலங்கையில ஐஸ் போதைப் பொருள் பாவனை தொடர்புல நடத்தப்பட்ட ஆய்வுல 19 தொடக்கம் 26 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் அதிக அளவுல அந்த ஐஸ் போதைப் பொருளை வந்து நுகர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமாக இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டுல அந்த எப்ப ஐஸ் போதைப் பொருள் பாவிக்க ஸ்டார்ட் ஆயினாங்க அப்படின்னு பார்க்கும்போது 2017ஆம் ஆண்டுல தான் ஐஸ் போதைப் பொருள் வந்து அறிமுகமாகிற மாதிரி சம்பவங்கள் வந்து நம்ம நாட்டுல நடந்திருக்கு. பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்கு வெளியே, நான் பேசுறது கொஞ்சம் சத்தமா வந்து பேசிட்டு இருக்கேன். அதோட என்னதான் மழை பெஞ்சாலும் வெப்பநிலை வந்து மனித உடலால் உணரக்கூடிய அளவுக்கு வெப்பநிலை நம்ம நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட பாத்தீங்கன்னா இலங்கையினுடைய மத்திய வங்கி 75வது ஆண்டை முன்னிட்டு வந்து 2000 ரூபாய் நாணயத்தால வந்து அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. அந்த 2000 ரூபாய் நாணயத்தாள் வந்து மக்களினுடைய புழக்கத்துக்காக வர இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த 2000 ரூபாய் தாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதோட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் சொல்லியாகணும். மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தங்களுடைய விஜயராமையில் அமைந்திருக்கக்கூடிய தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இல்லத்திலிருந்து வெளியே போயிட்டாரு, தங்காலைக்கு வந்து போயிட்டாரு. இப்போ நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஒரு பிரஸுக்கு ஒரு இது கொடுத்திருக்காரு. என்னன்னா, இப்போ மஹிந்தே வந்து நீங்க அனுப்புறதுக்காகத்தான் இப்படி ஒரு சட்ட மூலத்தையே கொண்டு வந்தீங்க, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் எல்லாம் இல்லாம நீங்க மஹிந்தைக்காகத்தான், நாட்டை யுத்தத்துல இருந்து மீட்டெடுத்த மஹிந்தையை பழி வாங்குறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்றீங்க, ஆனா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட கேட்ட போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஊடகவியலாளர் கேட்குறாங்க, மஹிந்தையை பார்க்கறதுக்காக தங்காலை வீட்டுக்கு நிறைய பேர் வாராங்களே, அதெல்லாம் நீங்க செட்டப் பண்ண ஆக்கலாம், அதாவது நீங்களே கூட்டு வாரீங்களான்னு கேட்டோன்னே நாங்க எதுக்கு கூட்டு வரணும், அவங்களாவே தான் வாராங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நாமல் ராஜபக்ஷ வந்து ஊடகங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க மந்திரிமார்களுக்கு சலுகை கொடுக்கல, முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகளை வந்து இல்லாம பண்ணி அதுல வர வருமானத்தை நீங்க மக்களுக்கு கொடுங்க, கொடுத்து காமிங்க பார்க்கலாம், மக்களுக்கு குறைஞ்ச அளவுல வந்து எரிபொருளை கொடுங்க, பொருட்களுடைய விலையை குறைங்க, அதை சரி நீங்க செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நாமல் ராஜபக்ஷ வந்து பேசியிருக்காரு. அது தொடர்பான கார்ட்டூன்கள் வந்து வெளியாகிருக்கு.
දේශපාලන බලවේගය වෙනදාටත් වඩා ශක්තිමත්ව ගම් මට්ටමින් අපි සූදානම් වෙනවා.
හැබැයි දැන් අපි දැක්කා ජනතාව මේ විශාල පිරිසක් ඇවිල්ලා හිටියා මහින්ද රාජපක්ෂ මහත්මයා මේ තංගල්ලට යනකොට. තංගල්ලෙත් එහෙමයි මෙහෙත් යම් පිරිසක් හිටියා. මේ ජනතාව කොහොමද මේ සමහරව නම් කියනවා කට්ටිය මේ සෙනඟ ගෙන්නුවා කියලා.
ඉතින් මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිවරයා බලන්න සෙනඟ මේ රටේ ජනතාව ගෙදරට එන එක අලුත් කාරණයක් නෙවෙයි. මේ පහුගිය කාලෙත් අපි දැක්කනේ දැන් ආණ්ඩුවම මම දැක්කා දිගින් දිගටම සති ගාණක් තිස්සේ මහින්ද බලන්න ආපු අය ගෙනාපු කිරියට්ටි ගැන කතා කෙරුවා. ඉතින් දැන් තවදුරටත් මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිවරයා බලන්න සෙනඟ එනවා. ඉතින් විශේෂයෙන්ම එතුමාට යම් අසාධාරණයක් සිද්ධ වුණා කියලා මිනිසුන්ට හැඟෙනවා නම් ඒ අසාධාරණ වෙච්ච හැම තැනකම ජනතාවගේ පැත්තේ මහින්ද රාජපක්ෂට ගත්තා වගේම දැන් මහින්ද රාජපක්ෂගේ සුවදුක් බලන්නත් රටේ ජනතාව එනවා.
මේ කොහොමද මේ දැන් කියන විදිහට කොළඹට ආයි එනවා කියන කතාව කියනවා. දැන් පහුගිය දවස් දැන් මේ කිව්වට පස්සේ දවස් කීපයකට කලින් ආව මාධ්‍යවල දකිනවා. ගෙන්නන්න පුළුවන් මේගොල්ලන්ට තියෙන බලෙන් ගත්ත ගෙවල්. බලේ ඉන්න කාලේ බල කළා, බිත්තියට හේතු කළා, බලෙන් ලියාගත්ත ගෙවල් තියෙනවා. ඉතින් ගෙන්නන්න පුළුවන්. ඇත්තටම දැන් කොහොමද මහින්ද මහත්තයා කියනවද ඒ වගේ ගෙදරකට ගේන්න යන්නේ කොහොමද?
බලෙන් ගත්තු ගෙවල් කෙසේ වෙතත් අපේ නමට බලෙන් දීපු ගෙවල් නම් ගොඩාක් තියෙනවා. අර ඩුබායි මැරියට් හෝටලේ තියෙනවා. ධම්මික පෙරේරා මහත්තයාගේ ගෙදරත් නාමල් රාජපක්ෂ කියලා කිව්වා. කොළඹ ලොකු හෝටලයක් දැක්කොත් ඒක නාමල්ගේ කියලා කිව්වා. කොළඹ ලොකු ගෙයක් දැක්කොත් ඒක නාමල් රාජපක්ෂ කියලා ඒ කාලේ කිව්වනේ. ඒ වගේ බලෙන් අපේ නමට දීපු ගෙවල් බොහොමයක් තියෙනවා. හැබැයි ඉතින් පරීක්ෂණ කටයුතු කරනකොට එකක්වත් අපිට අයිති වෙන්නේ නැහැ. මොකද ඒ ඇත්ත අයිතිකාරයෝ එළියට එනවා. ඉතින් ආණ්ඩුවට මඩ ගහන්න පුළුවන්. ඉතින් මං හිතන්නේ ආණ්ඩුවත් මේ වෙලාවේ කරන්න ඕන. ඔබ දැන් මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිවරයා ඇතුළු ජනාධිපතිවරු ගෙවල් වලින් එළියට දැම්මා. දැන් ඒක හරි. දැන් ඔබ ඒ තුලින් ලැබෙන ප්‍රතිලාභය ජනතාවට දෙන්න. අපේ තාත්තා අපි බලා ගන්නම්. අපේ දේශපාලනය අපි කරන්නම්. ඒ හිටපු ජනාධිපතිවරුන් ගෙවල් වලින් යන තැන් වල කට්ටිය ඒක ඒ ප්‍රශ්න විසඳගනි. ඒක ආණ්ඩුවට ප්‍රශ්නයක් නෑ නේ. ඒක හැමදාම ආණ්ඩුව කතා කර කර ඉන්න. දැන් ආණ්ඩුවට තියෙන්නේ මේකෙන් යම් ලාභයක් වෙනවා නම් විශාල ලාභයක් වෙනවා කියලා මං හිතනවා. ලොකු ගාණක් ඉතුරු වෙනවා ඇතිනේ. මේ වයින් පොහොර ටිකේ මිල අඩු කරලා දෙන්න. වී ටික මිලදී ගන්න. බදු අඩු කරන්න. දැන් ජනාධිපතිතුමාගේ වරප්‍රසාද කපලා තියෙන්නේ. මන්ත්‍රීවරුන්ගේ පඩි අයින් කරලා තියෙන්නේ නේ. දැන් ඉතින් මේ වයින් උපරිම ප්‍රයෝජනය ජනතාවට දෙන්න. එහෙම නැත්නම් ආණ්ඩුවේ ඉන්න මැති ඇමතිවරු ඒ වයින් සැප විඳිනවා නම් ඒක ප්‍රශ්නයක්.
நான் அந்த காணொலியை உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க. அதாவது ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறவருக்கு வந்து கோபம் வரக்கூடாது. இப்போ அரசியல்வாதிக்கு வந்து கோபம் வந்து அவனுடைய சுயரூபத்தை வந்து மக்கள் புரிஞ்சாங்கன்னா அவனுடைய அரசியல் வாழ்க்கை அன்னையோட ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கோட க்ளோஸ் ஆயிரும். அதனால ஒரு அரசியல்வாதிக்கு கோபம் வந்தாலும் அவன் சிரிச்சுட்டே இருக்கணும். என்னத்தை கேட்டாலும் நீ சிரிச்சுட்டே பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து சிரிச்சுக்கிட்டே சில விஷயங்களை வந்து இது பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ ஒரு அரசியல்வாதி கோவமா இருக்கும்பொழுது ஒரு ஊடகவியலாளர் வந்து கேள்வி கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நீங்க எப்படி பண்ணிட்டீங்க, உங்களாலதான் நாட்டுல பொருளாதாரமே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டா, அரசியல்வாதிக்கு வந்து திரும்ப கோவப்பட்டு அந்த ஊடகவியலாளரை கேள்வி கேட்க மாட்டான். அவன் கேள்வி கேட்கவே மாட்டான் பப்ளிக்ல வச்சு. அவன் எப்படி கேட்கணும், நான் என்ன கோவமா இருக்கீங்க போல அப்படிங்கிற மாதிரி கேட்டு விஷயத்தை முடிச்சு விட்டுருவான். அப்ப எந்த ஒரு அரசியல்வாதியும் பப்ளிக்ல அவ்வளவு ஈஸியா கோவப்பட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்குரிய உதாரணம் நாமல் ராஜபக்ஷ அவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு புரியுது. அதோட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு செய்தி வந்து வெளியாக இருந்ததுங்க. மஹிந்த காற்றினில் நாமலின் வாசம் அப்படிங்கிற ஒரு தொனியில, அதாவது மஹிந்த சுலங்கின் நாமல் சுவந்த அப்படிங்கிற ஒரு தொனியில தான் புதிய அரசியல் முயற்சி விரைவில் ஆரம்பம். அதான் நான் நேற்று சொன்ன மாதிரி தான் அனுதாப அரசியல். இவரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கப்பா, சொந்த வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இதை வச்சு நம்ம பொலிட்டிக்ஸ்ல இன்னொரு ஸ்டெப் எடுத்து வச்சு பாருங்க, என்னை வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க, ஆனா இவங்கெல்லாம் விடக்கூடாது, என்னை பழி வாங்கியிருக்காங்க, நம்ம வர்றோம், இதோ வர்றோம் பாருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பாலிடிக்ஸ் ஜேர்னியை திரும்ப ஸ்டார்ட் பண்றோம், வாங்கப்பா வாங்கப்பா, நீ வரையா நீ வரையா நீ வரையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு தொனியில நான் சொன்னேன்ல நேமு, அதாவது அதுல ஸ்டார்ட் பண்ண போறாங்க. என்னத்த என்னத்த சொல்ல போறீங்களா, அங்கிட்டு போய் விளையாடுங்க, நல்லா தான் போயிட்டு இருக்கு நாடு, ஏதோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க, அவங்களையாச்சும் செய்ய விடுங்க, கொஞ்சம் அங்கால போய் உங்களுடைய வித்தைகளை காமிங்கன்னு வந்து சொல்லிக்க விரும்புறேன். இவ்வளவுதாங்க. என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பயங்கரமா வேர்க்குது, பயங்கரமா மழை பெய்யுது, நம்ம நாட்டு காலநிலையை புரிஞ்சிக்கவே முடியல. Good night.